இன்றைய Panjangam ஜூன் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் செவ்வாய்க்கிழமை. ஆயில்யம் நட்சத்திரம் இரவு பதினோரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை, அதன் பிறகு மகம் நட்சத்திரம். வளர்பிறை பஞ்சமி திதி மாலை ஐந்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை, அதன் பிறகு சஷ்டி திதி. சித்த யோகம். தனுசு மற்றும் மகர ராசிகளுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை நேரம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், குரு, கடகத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்று இரவு பதினோரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடங்களுக்கு லெவன் தேர்ட்டி நைன் பிஎம்க்கு ராத்திரி பதினோரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிஷத்துக்கு சந்திரன் கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகின்ற காரணத்தினால தனுசு ராசிக்கு ராத்திரி பதினோரு மணி ஐம்பத்தொம்போது நிமிஷம் வரைக்கும், ராத்திரி பதினோரு மணி முப்பத்தொம்போது நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம். அதன் பிறகு மகர ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பம். இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. ராசிநாதன் ஆட்சியில் இருக்காரு உங்க ராசியிலேயே, லாபஸ்தானத்தில் இருக்கிற சனியின் பார்வையில. அதே சமயம் இன்று இரவு பதினோரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை ச செவ்வாயின் பார்வையில் இருக்கிற சந்திரனால உங்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களுக்காக அலைச்சலை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதாவது உங்களுடைய நான்காம் இடத்துல சந்திரன் இருக்கிறது. சந்திரமங்கல யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால வெற்றிக்கான அலைச்சலை ஏற்படுத்தும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். அந்த வெற்றியை அனுபவிக்கிறதுக்காக நீங்கள் அலைஞ்சு தெரிஞ்சு வேலை பண்ணுவீங்க. கடன் சார்ந்த விஷயங்களிலும் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். குடும்பத்தினர் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. இளம் வயது பிராயத்தினருக்கு திருமண விஷயத்தில் சந்தோஷமான செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக இடமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்க ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். உடல் ரீதியான சோர்வுகளிலிருந்து வெளிவருவீர்கள். நீண்ட நாட்களாக சொத்து சம்பந்தப்பட்ட தகராறு ஏதாவது பிரச்சனை இருக்கு, வழக்கு இருந்ததுன்னா அது சம்பந்தமா அலைச்சல் ஏற்பட்டாலும் அது உங்களுக்கு காரிய பலிதத்தை ஏற்படுத்தி கொடுத்து வெற்றியை தரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உத்தியோக ரீதியாக நல்ல முன்னேற்றம். நீங்க வியாபாரம் சுய தொழில் செஞ்சீங்கன்னா அந்த தொழில் வளர்ச்சிக்கும் வியாபார வளர்ச்சிக்கும் உண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அதன் மூலமாக வருமானம் ஏற்படும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு அறிவாற்றல் வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியான முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். உத்தியோக ரீதியான முயற்சிகளுக்காக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடைசி நேரத்தில் நீங்கள் வெளியூர் போகிற மாதிரி இருக்கும். அது அலைச்சலை தரக்கூடிய வகையில் இருந்தாலும் அது உங்களுடைய தனிப்பட்ட திறமையை வெளி உலகுக்கு காட்டக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ரிஷப ராசி. இன்று இரவு பதினோரு மணி முப்பத்தொன்பது நிமிஷம் வரைக்கும் சந்திரன் மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்களை தந்து பண வருமானம், தொழில் முன்னேற்றம், வியாபார அனுகூலம், பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வளர்ச்சி ஏற்படுதல் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வருமானத்தின் அதிகரிப்பின் காரணமாக குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு மரியாதைகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். இளம் வயது பிராயத்தினர் பிராயத்தினருக்கு புதிய தொடர்புகள் கிடைக்கக்கூடிய வாய் வாழ்க்கை வாழ் வாய்ப்புகள் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்களுக்குள் இருந்து வந்த மனக்கசப்புகள் விலகும். கணவன் மனைவி உறவுல இன்று அனாவசியமான செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பூமி தொடர்பான விஷயத்துல நல்ல செய்திகள் வரக்கூடிய யோகம் ஏற்படும். வீடு, மனை, வண்டி, வாகனம் போன்ற விஷயங்களால் உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டிருந்ததுன்னா அந்த செலவுகள் குறைந்து அதன் மூலமான வருமானம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தாயாரின் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தந்தையுடன் இருந்து வந்த மன வேற்றுமைகளை களைவதற்குண்டான முயற்சிகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். குழந்தைகள் விஷயத்தில் அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற நல்ல நாள். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். கணவன் மனைவி உறவிலாகட்டும் நண்பர்கள் உறவிலாகட்டும் உங்களுக்கு ஒரு புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய யோகம் இருக்கு. பிரிந்தவர்கள் கூடுவதற்கு ஒரு நல்ல சான்ஸ். அதான் அதை வந்து நீங்க பயன்படுத்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அலுவலக ரீதியாக உங்களுக்கு வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுடைய கேரியர்ல வளர்ச்சியை ஏற்படுத்தும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சந்தோஷமான செலவுகள், குடும்பத்தினரின் தேவைகளுக்கான செலவுகள், குழந்தைகளின் வளர்ச்சிக்கான செலவுகள், இளைய சகோதர சகோதரிகளின் சொத்து சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால பண இருப்புகள் கரையக்கூடிய யோகம் ஏற்படும். இருப்பினும் மனசுல ஒரு இனம் புரியாத சந்தோஷம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மிதுன ராசி. ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிற சந்திரன் உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றமான செயல்பாடுகளுக்காக பேச்சை அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது நிறைய பேச வேண்டியது இருக்கும். இன்னைக்கு பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வார்த்தை விரயங்கள் ஏற்படும். அதே சமயம் விரயஸ்தானத்தில் நான்கு கிரக சேர்க்கையின் காரணமாக உங்களுக்கு வார்த்தைகளால் லாபத்தை ஏற்படுத்தி அதன் மூலமான உங்களுடைய செலவுகளை அதிகபரி அதிகரிக்க அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதாவது நீங்க வார்த்தையை செலவு பண்ணீங்கன்னா உங்களுக்கு வருமானம் வரும். அந்த வருமானத்தை வச்சு நீங்க செலவு அதிகப்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கௌரவம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய வகையில முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக, அதாவது உங்க தந்தை மூலமாக அறிமுகமாகக்கூடிய பெரிய மனிதர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். உங்களுக்கு பண உதவிகளை செய்வதற்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். பண வருமானம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு மிக்க பதவியில் அமரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு ஒரு பெரிய பெரிய பதவி உயர்வு அல்லது பெரிய மனிதர்கள் அல்லது பதவியில் இருக்கக்கூடிய, அரசு பதவியில் இருக்கக்கூடிய, அரசியல் பதவியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய மனிதனின் தொடர்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க சொந்தமா தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அந்த தொழிலில் பெரிய லாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படும். இடமாற்றத்திற்காக முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு மீண்டும் குடும்பத்துடன் சேருவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். தாயாருடனான மனஸ்தாபம் விலகக்கூடிய யோகம் ஏற்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். நீண்ட நாட்களாக உங்களுடைய கடன் பிரச்சனைகளுக்கு முடிவு தெரியாமல் இருந்ததுன்னா இன்னைக்கு அந்த கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வகையில் இருக்கு. இரண்டாம் இடத்து சந்திரன் ஆட்சி பலத்தோடு இருந்து கொண்டு செவ்வாயின் பார்வையில் இருக்கிறதுனால சந்திரமங்கல யோகம். எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால எதிரிகளால் ஏற்படுகின்ற தொல்லைகளை இனிமையான வார்த்தைகள் கொண்டு சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கடக ராசி. ராசிநாதன் ஆட்சி பலத்தோட இருக்காரு. இன்னைக்கு ராத்திரி பதினோரு மணி முப்பத்தி ஒன்பது நிமிஷம் வரைக்கும் ராசியிலே இருக்காரு. அதனால எப்படிப்பட்ட சிக்கலையும் தெளிவான சிந்தனையுடன் செயல்படுத்தி அதை எதிர்கொள்ளும் ஆற்றலை ஏற்படுத்துகின்ற ஒரு நல்ல நாள். தெளிவான சிந்தனை இருக்கு. மனசுல இனம் புரியாத கவலைகள்லாம் இருந்ததுன்னா அந்த கவலைகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசுல இருந்த கவலைகள் விலகிறதுனால தெளிவான சிந்தனையின் மூலமாக உங்க உடம்புல இருந்த வியாதிக்கும் தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மொத்தத்துல உங்களிடம் ஒரு புதிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக சற்று கடுமையான செயல்பாடுகள் ஏற்படும். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். உங்களுக்கு இதுநாள் வரை கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால இன்று செல்வாக்கு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. You will be recognised, you will be accomplished and you will get accolades. Poosam நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளால் ஏற்பட்ட சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அஃபீஷியலாகவும் சரி பர்சனலாகவும் சரி உங்களுக்கு எதிரிகள் இருந்தாங்கன்னா அந்த எதிரிகள் உங்களுக்கு இது நாள் வரை ஏற்படுத்திய கொடுத்த தொல்லைகளுக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு நீங்கள் தீர்வு ஏற்படுத்துவீங்க. அதனால் உங்கள் வாழ்க்கையிலிருந்து அந்த எதிரிகள் விலகி இருப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு தொழில், வியாபாரம், உத்தியோகம் முன்னேற்றத்தை காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நீண்ட நாட்களாக உங்களுடைய அஃபீஷியல் சைடில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, அது உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்திட்டு இருக்குன்னா அதற்குண்டான தீர்வை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மனசுல தெளிவான சிந்தனை, உத்தியோக ரீதியாக தெளிவான சிந்தனை, வியாபார ரீதியாக பெரிய முன்னேற்றமான செயல்பாடுகளில் ஈடுபடுதல், இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். படிக்கிற குழந்தைகளுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். கணவன் மனைவி உறவுல இருந்து வந்த சிக்கல்களை தீர்ப்பதற்குண்டான தெளிவான சிந்தனை, தெளிவான மனோநிலை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
சிம்ம ராசி. விரயஸ்தானத்துல விரயாதிபதி சந்திரன் செவ்வாயின் பார்வையில ஒன்பதாம் இடத்திலிருந்து இருக்கிறதுனால உங்களுக்கு அனாவசியமான எண்ண விரயங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். அதாவது மனசுல இருக்கிற கவலை பெருசாகுமே தவிர உங்களுக்கு வேற எந்த செலவும் கிடையாது. ஆரோக்கியத்துல செலவு கிடையாது, கவலைப்பட வேண்டாம். வீடு மனை சார்ந்த செலவுகள் இல்லை, கவலைப்பட வேண்டாம். குழந்தைகளுக்கான செலவுகள் இல்லை, கவலைப்பட வேண்டாம். ஆனா ஏதோ ஒரு கவலை இருந்துட்டே இருக்கு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, விரையாதிபதி சந்திரன், மனோகாரகன் சந்திரன் விரயஸ்தானத்துல இருக்கிறதுனால மனசுல தேவையில்லாத எண்ணங்கள் ஏற்படுமே தவிர நியாயமான எண்ணங்களாக இருக்காது. இன்னைக்கு அனாவசியமான எண்ணங்களை தவிர்ப்பது முயற்சி எடுத்தாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆகும். வீண் கவலைகள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பத்தை பற்றிய கவலைகள் ஏற்படும். குடும்பத்தில் இப்படி பிரச்சனை இருக்கே, அப்படி பண பிரச்சனை இருக்கே அப்படின்னு கவலை இருக்குமே தவிர எந்த விதமான பாதிப்பும் இல்லை. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளின் ஆரோக்கிய விஷயத்திலும் சற்று கவலைகள் ஏற்படும். பட் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக இருந்து வந்த தொல்லைகள் விலகும். உத்தியோக ரீதியாக இடமாற்றத்திற்கு முயற்சித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு நற்செய்திகள் வரும். பதவிக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு, அரசியல் துறை சார்ந்தவர்கள் அல்லது அரசியல் ரீதியாக பதவி பதவிக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு ஏதோ சமாதானம் அடைகிற மாதிரி ஒரு நல்ல செய்தி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் நற்செய்திகள் வருகின்ற யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆனால் அந்த அந்த செய்திகள் வர்றதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அலைச்சல் இருக்கும். உங்கள் வேலை சம்பந்தமாகவோ உங்களுடைய கௌரவம் சம்பந்தமாகவோ அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூத்த சகோதரர்களின் தேவைகளை பயன்படுத்தி நீங்கள் அவருக்கு உதவி செய்யக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இன்று அவருக்காகவும் அலைச்சலை சந்திப்பீர்கள். குடும்ப தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படுகின்ற நாள். கன்னி ராசி. லாபஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் உங்களுக்கு சந்தோஷத்தையும் கௌரவத்தையும் ஏற்படுத்தி மூத்த சகோதர சகோதரிகளால் ஆதாயத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கும். அதே சமயம் உங்களுடைய எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். எதிரிகளால் ஏற்பட்ட மான அவமானங்களிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அரசு அதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாக செயல்படுறாங்க. அதனால உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகும். குழந்தைகளால் ஏற்பட்ட சங்கடங்கள் விலகிறதுனால குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு பெருமிதத்தை ஏற்படுத்தும். வியாபாரிகளுக்கு புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். நீங்க புதுசா வியாபாரம் துவங்கணும்னு பிளான் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு அதற்குண்டான முதலீடுகள் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தையின் வழியில உங்களுக்கு சில செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டு அதன் மூலமாக உங்களுடைய கௌரவத்தை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய யோகம் ஏற்படும். அதாவது அப்பாவை அப்பாவுக்கு ஏதாவது ஒரு செலவு பண்ணுவீங்க, அப்பாவை ஹாஸ்பிட்டல் கூட்டு போவீங்க, அப்பாவுக்கு ஏதாவது புது ட்ரெஸ் வாங்கி கொடுப்பீங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். தந்தை வழியிலும் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதன் மூலமாக உங்களுக்கு கௌரவம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும்.
ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். குறிப்பா உங்களுக்கு இது நாள் வரை மூத்த சகோதரர்களுடன் கருத்து மோதல் இருக்கு, இல்லை அவருக்கு உடம்பு சரியில்லை, அவருக்கு ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகி படுத்திருந்தாருன்னா அதெல்லாம் நல்ல செய்திகளாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அவருக்கும் உங்களுக்கும் மனம் மன வேறுபாடு இருந்ததுன்னா அந்த மன வேறுபாடுகளை களைவதற்கு முயற்சிகள் வெற்றியை தரும். உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களில் திரவிய லாபம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. நீங்க வியாபாரம் பண்றவராக இருந்தால் வியாபாரத்துல ஒரு புதிய அத்தியாயம் துவங்கக்கூடிய யோகம் ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் குழந்தைகளுக்காக சங்கடப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு அந்த குழந்தைகள் மூலமாக நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். துலாம் ராசி. ராசிக்கு தசம மற்றும் லாபஸ்தானங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்ண போறாரு. அதனால இன்று அமோகமான பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் கூட உங்களிடம் நட்பு பாராட்டி உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காங்க. சப்தமஸ்தானத்துல செவ்வாய் கெடுதலை ஏற்படுத்த வேண்டிய செவ்வாய் சனியின் பார்வையில் இருக்கிறதுனால நன்மைகளை தரக்கூடிய வகையில உத்தியோக ரீதியான மாற்றங்களையும் தொழில் ரீதியான மாற்றங்களையும் ஏற்படுத்துவார். புதுசா வியாபாரம் துவங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு புதிய வியாபாரத்திற்குண்டான அடித்தளம் இடக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் பிடிவாத குணத்துடன் செயல்படுவார்கள். குழந்தைகளுக்கும் உடன் பிறந்த சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் மன வேற்றுமைகள் ஏற்படும். இன்னைக்கு அனாவசியமான வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கு. குடும்பத்துக்கு உறவினர்களின் வருகையினால் சந்தோஷம் அதிகரிக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். தந்தை வழியில உங்களுக்கு இருந்து வந்த அவச்சொல் விலகும். அதே சமயம் உங்களுடைய உத்தியோக ரீதியான அல்லது உங்களுடைய ஆபீஸ் சம்பந்தமா, கேரியர் சம்பந்தமா உங்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. பதவி உயர்வு அல்லது உங்களுக்கு பண அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்களின் எதிர்மறை பலன்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாயாரின் மூலமாக இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தை மூலமாக ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படும். நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்பட்டு அதன் மூலமான பிரச்சனைகள் தீர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். நான்காம் இடத்திற்கு மாத்திருகாரகன் சந்திரனின் பார்வை இருக்கிறதுனால தாயாருடனான மனஸ்தாபத்தை நீங்க தள்ளி புறந்தள்ளி வைத்து விட்டு உங்க வேலையை பார்க்கறது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வேலைக்கு சங்கடம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்கு. செவ்வாயின் பார்வையில சந்திரன் வர்றதுனால ஆரோக்கிய விஷயத்துல மருத்துவ உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு உங்க உடம்புல இருந்த வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள்.
விருச்சிக ராசி. ஒன்பதாம் இடத்துல சந்திரன் புதனின் நட்சத்திர சாரத்துல இருக்காரு இன்னைக்கு காலை முதலே. இதனால உங்களுக்கு கௌரவம் சார்ந்த விஷயங்கள்ல முன்னுரிமை கொடுப்பீங்க. அதாவது கௌரவத்துக்காக சில தவறுகள் பண்ணுவது, கௌரவத்துக்காக சில விஷயங்கள் பண்ணும்பொழுது அது உங்களுக்கு தேவையில்லாத அலைச்சலை ஏற்படுத்துவது போன்ற விஷயங்கள் நடக்கும். ஆனா எதுவுமே உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. அஃபீஷியலாக உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படும். அஃபீஷியலாக அதுவும் குறிப்பாக நீங்கள் சொந்தமாக தொழில் துவங்கணும், தொழிலப தொழிலதிபர் ஆகணும், இல்லை சுய தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னா அது சம்பந்தமான முயற்சிகளில் இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். அதற்குண்டான கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். சில தேவையற்ற எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக சில ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆனால் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கடன் பிரச்சனைகள், ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் மீண்டும் தலை தூக்கக்கூடிய யோகம் இருக்கு. அதனால உடல் அசதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயார் மூலமான உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தாயார் உங்களுக்கு ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா எடுத்தெறிஞ்சு பேசுறதையோ இல்லை வேண்டான்னு ஒதுக்குறதையோ தவிர்ப்பது புத்திசாலித்தனம். கடன் பிரச்சனைகள் பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், உங்களுடைய தொழில் துவங்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் எல்லாம் பண உதவிகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. நண்பர்களின் ஆலோசனை அல்லது உங்களுடைய வெல்விஷரின் ஆலோசனை கேட்டு நடப்பது நல்லது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய அனுகூலம் ஏற்பட்டு அதன் மூலமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். நட்சத்திரம் உங்களுடைய நட்சத்திரநாதன் புதனின் நட்சத்திர சாரத்துல சந்திரன் இன்னைக்கு டிராவல் பண்றாரு. இதனால இன்று நாள் முழுவதும் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். நீண்ட நாட்களாக உங்களுடைய கடன் பிரச்சனைகளில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அலுவலகம் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. You will be applauded and appreciated in front of a group of people. உங்களுடைய சக பணியாளர்கள் மத்தியில் உங்களுக்கு மரியாதை ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. தனுசு ராசி. இன்று இரவு பதினோரு மணி முப்பத்தொன்பது நிமிஷம் வரைக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு. அதனால உங்களுக்கு அலைச்சல் அதிகரிக்கும். குறிப்பா நண்பர்களுக்காக, வாழ்க்கை துணைக்காக, உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளுக்காக அலைச்சலை சந்திப்பீர்கள். வேறு எந்த விதத்திலும் உங்களுக்கு இன்னைக்கு கெடுபலன்கள் இல்லை. ஆனா ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, முன்கோபத்தின் காரணமாக உங்களுடைய சக பணியாளர்களிடமோ அல்லது உங்களுடைய உடன்பிறப்புகளிடமோ முன்கோபத்தின் காரணமாக வார்த்தை விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தேவையற்ற வார்த்தைகளை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு பெருசா பாதிப்பை ஏற்படுத்தாது. அலுவலக ரீதியாக உங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய செயல்பாடுகள் மூலமாக உங்களுடைய மேல் அதிகாரிகளின் செயல்பாடுகள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும், அதிருப்தியை ஏற்படுத்தும். இன்று உங்களுக்கு வீண் அலைச்சல், நேர விரயம் ஏற்படும். இரவு பதினோரு மணி முப்பத்தொன்பது நிமிஷத்துக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறதுனால உங்களுக்கு சில நல்ல செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும்.
மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளுடன் மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. நீங்க குழந்தைகளுடைய முன்கோபத்தின் க வெளிப்பாடின் காரணமாக குழந்தைகளை விமர்சிப்பீங்க. அது அவர்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்துறதுனால குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க சொல்லக்கூடிய சாதாரண ஒரு வார்த்தை குடும்பத்தில் பிரளயத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமா இருந்துக்கிறது நல்லது. பண பிரச்சனைகள் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக உங்களுக்கு எதிர்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள். அஃபிஷியலாக உங்களுக்கு இன்னைக்கு அலைச்சல் இருக்கும். அஃபிஷியலாக உங்க கூட ஒர்க் பண்றவங்களே உங்களுக்கு எதிராக செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மேல் அதிகாரிகளின் விமர்சனங்களுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஒன்னா ஹையர் அஃபீஷியல்ஸ், இல்லாட்டி உங்க அப்பாவுடைய விமர்சனம் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தும். நீங்க என்னதான் குடும்பத்துக்கு நல்லது பண்ணினாலும் இன்னைக்கு ஏதாவது ஒரு தேவையில்லாத பேச்சு பேசி உங்களை எரிச்சல் அடைய வைப்பாரு. அதனால இன்னைக்கு அவர்கிட்ட பேசுவதை தவிர்ப்பது நல்லது. அதாவது மேம்போக்கா பேசணுமே தவிர அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கெல்லாம் எதிர்வாதம் செய்வதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். எதிர்வாதம் செய்யாம இருந்தீங்கன்னா நீங்க நிம்மதியா இருக்கலாம், இல்லாட்டி உங்க நிம்மதி பறிபோகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மகர ராசி. இன்று பகல் முழுவதும் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மத்தியில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு உண்டான நேரம். உதவிகள் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் இருக்கு. நண்பர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பூமி தொடர்பான பிரச்சனைகள், உங்களுடைய பூர்வீக சொத்து தொடர்பான பிரச்சனைகளில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். தந்தை வழியில உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று இரவு பதினோரு மணி முப்பத்தொன்பது நிமிஷத்துக்கு மேல சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதுனால உங்களுக்கு அயல்நாடுகளிலிருந்து வரக்கூடிய செய்திகள் பெரிதான சந்தோஷத்தை ஏற்படுத்தாது. கணவன் மனைவி உறவுல தேவையற்ற பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவி உறவில் மனஸ்தாபங்கள் அதிகரிக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இல்லை. அதே சமயம் உங்களுடைய வீடு மனை சார்ந்த தொழில் சார்ந்த விஷயங்களில் சற்று பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதாவது பகல் வேளையில சந்தோஷமா இருப்பீங்க. சாயந்தரம் ஏழு மணிக்கு மேல பதட்டம் அதிகரிக்கும். வரக்கூடிய தொலைபேசி மூலமான செய்திகள் உங்களுக்கு மன அழுத்தத்தை அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குழந்தைகளின் பிடிவாத குணத்தின் மூலமாக உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தக்கூடிய செயல்பாடுகளில் ஈடுபடுவார்கள். அவங்க சொல்லிட்டு எங்கேயாவது வெளியில போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு சொல்லாம கொள்ளாம வேற எங்கேயாவது போவாங்க. அவங்க வரதுல தாமதமாகறதுனால நீங்க டென்ஷன் ஆவீங்க. இது சாயந்தரத்துக்கு மேல நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா பகல் முழுவதும் நண்பர்கள் மற்றும் சக பணியாளர்கள் அல்லது அக்கம் பக்கத்தினரால் உங்களுக்கு மன அமைதி ஏற்படக்கூடிய சந்தோஷமான நாள். இன்று தெய்வ வழிபாடு செய்யறதுக்கு உண்டான முயற்சிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அதாவது சப்தமஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருந்தா கூட உங்களுக்கு சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படும். நண்பர்கள் வருகை அல்லது அங்கே ஒர்க் பண்ணக்கூடிய ஸ்டாஃப் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. காம்பவுண்டர்ஸ் இல்லை நர்ஸ் எல்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அதனால உங்களுக்கு மன அமைதியும் தெளிவும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக மருத்துவமனையில் அட்மிட் ஆகிறவங்களுக்கு இன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள டிஸ்சார்ஜ் ஆகிறதுக்கு உண்டான நல்ல செய்தி வருகின்ற யோகமான நாள்.
கும்பராசி ஆறு மற்றும் ஏழாம் இடங்கள்ல சந்திரன் சஞ்சாரம் பண்றாரு. அதுவும் ஐந்தாம் இடத்து அதிபதியான புதனின் நட்சத்திர சாரத்துல அலுவலக ரீதியாக உங்களுடைய எதிரிகளின் தொல்லையில் சங்கடத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதாவது அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு நினைச்சு அதுலேருந்து வெளியில வந்துடுவீங்க. உங்க பேர்ல அந்த சமாளிப்பு வேலையில உங்க பேர்ல இருக்கிற அவப்பெயரையும் சரி செய்து கொள்வதற்கு வாய்ப்பு ஏற்படும். மொத்தத்தில் எனக்கு அமோகமான பலன்கள் ஏற்படும். அதே சமயம் கடன் பிரச்சனைகளும் முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. நீண்ட நாட்களாக உங்க பேர்ல அரசாங்கமோ இல்லை தனியார் ஆட்களோ வழக்கு தொடுத்திருந்தாங்கன்னா அந்த வழக்கிலிருந்து வெளி வெளிவரக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு உங்களுக்கு நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். பண வருமானம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. இளைய சகோதரர்களுடன் கருத்து மோதல் இருந்ததுன்னா அந்த இளைய சகோதரர்களால் ஏற்பட்ட மன வருத்தங்களை மறப்பதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் எதிர்மறை பலன்கள் ஏற்பட்டு அதை சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும் என்ற ஒரு நல்ல நாள். உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரும். You will be treating your kids as your friends. நண்பர்களைப் போல பழகக்கூடிய வாய்ப்பு ஏற்படுறதுனால உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் மன ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளுடனும் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகும். புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அரசாங்க வகையில் உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்களில் இருந்த இழுபறி நிலைமை உங்களுக்கு சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். புதிய தொழில் துவங்கிறதுக்கு உண்டான கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயமும் சந்தோஷமும் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மீன ராசி. ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கிற சந்திரன் இன்று ராத்திரி பதினோரு மணி முப்பத்தொன்பது நிமிஷத்துக்கு இன்று இரவு லெவன் தேர்ட்டி நைன் பிஎம்க்கு ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அது வரைக்கும் உங்களுக்கு சா சாதகமான பலன்கள் ஏற்படும். வியாபாரம், பதவி உயர்வு, சந்தோஷமான செய்திகள், குழந்தை பாக்கிய பேர் ஏற்படுதல், நீண்ட நாட்களாக பதவி உயர்வு கிடைக்காமல் இருப்பதற்கு பதவி உயர்வு கிடைத்தல், குழந்தைகள் விஷயத்தில் இருந்த கவலைகள் விலகுதல், குழந்தைகளால் மன நிம்மதி ஏற்படுதல், வியாபார வளர்ச்சி ஏற்படுதல்னு எல்லா நல்ல விஷயமும் நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை. உங்களுடைய கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகளும் அனுகூலத்தை ஏற்படுத்தும். சாயந்தரத்துக்கு மேல உங்களுக்கு ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வளர்பிறை சந்திரன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால வீண் செலவுகள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் ஏற்படாது. இன்னைக்கு ராத்திரிக்கு மேல செலவு வரும், ஆனால் அது உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வெளியூர் பிரயாணங்கள் மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்பத்துக்காக எங்கேயாவது வெளியூர் போறீங்கன்னா அது உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். குழந்தைகள் உங்களுடைய உடன்பிறப்புகள் மூலமாக சந்தோஷமான செய்திகள் வரும். நீங்க ஏதாவது மேல் படிப்புக்கு முயற்சித்துக் கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினராக இருந்தால் உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். அந்த மேல் படிப்பு அட்மிஷன்ல உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அமோகமான ப-, நற்பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபார விஷயத்தில் இருந்து வந்த தடைகள் விலகும். உடன்பிறப்புகள் மூலமாக உதவிகள் கிடைக்கும். நீண்ட நாட்களாக உங்களுடைய பூர்வீக சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய யோகமான நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய வெற்றி ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்களுடைய சொத்து சேர்க்கை, குடும்ப சந்தோஷம் போன்ற விஷயங்களில் இருந்த தடைகள் விலகும். நன்மைகள் அதிகரிக்கும். அலைச்சல் ஏற்பட்டாலும் அது காரிய அனுகூலத்தை ஏற்படுத்தும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் நல்ல முடிவுகள் எடுக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.